மக்கள் நீதி மையத்தின் வெற்றி வணக்கங்கள். இந்த வணக்கங்களை கூட சோகமாய் சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். நாற்பது உயிர்கள் கடந்த சனிக்கிழமை இருபத்தி ஏழாம் திகதி தவெக தலைவருடைய பரப்புரையின் போது இறந்திருக்கிறார்கள் என்பதுதான் செய்தி. ஆனால் இந்த இறப்புக்கு எல்லோருமே தான் பொறுப்பேற்க வேண்டும் என்பது எங்களுடைய மையத்தின் பார்வை. எல்லோரும் ஒவ்வொரு கருத்து சொல்லுகிறார்கள், ஒவ்வொருவர் பக்கம் நின்று சார்பு நிலையிலே பேசுகிறார்கள். ஆனால் ஒருவரும் இறந்து போன அந்த நாற்பது பேரின் பேருடைய சார்பு நிலையில் இருந்து அவர்கள் பக்கம் இருந்து யாரும் பேசுவதாய் தெரியவில்லை. குற்றப்படுத்த நினைக்கிறார்கள், குறை சொல்லுகிறார்கள், சேற்றை வாரி இறைக்கிறார்கள், அரசியல் பண்ணுகிறார்கள். ஏன் ஏன் இது எவ்வளவு பெரிய ஒரு துன்பமான ஒரு துன்பியல் சம்பவம். அந்த நடந்த வீட்டுல அந்த வீட்டினுடைய ஒரு உறுப்பினராக இருந்து ஏன் எல்லோரும் சிந்திக்கவில்லை? கட்டுக்கடங்காத கூட்டம் தவறில்லை. தங்களுடைய மனதிலே, தங்களுடைய சிந்தையிலே, தங்களுடைய ஆசையிலே ஒரு மனிதனை அவர்கள் வரித்து விட்டார்கள் என்று சொன்னால் அந்த மனிதனை பார்க்க வேண்டும் என்கிற ஆசையிலே அவர்கள் திரண்டு வருவது தவறில்லை. அந்த திரண்டு வருகிற கூட்டத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த இடத்தில் இருப்பது யார்? எல்லாரும் ஒருவரை ஒருவர் சுட்டி காட்டுறாங்க. நான் என்ன கேள்வி கேட்கிறேன் அப்படின்னா, இது எல்லோருக்குமே பொறுப்பு இருக்கிறது. அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கான பொறுப்பு அந்த இடத்தில் இருக்கக்கூடிய மற்ற மக்களுக்கும் இருக்கிறது, காவல்துறைக்கும் இருக்கிறது, தமிழ்நாடு அரசுக்கும் இருக்கிறது, தவெக தொண்டர்களுக்கும் இருக்கிறது, தவெக நிர்வாகிகளுக்கும் இருக்கிறது, தவெக தலைவருக்கும் இருக்கிறது. எல்லோருமே அதை செய்திருக்க வேண்டும். ஆனால் எல்லோருமே தவறி இருக்கிறார்கள். ஏன்? நான் அடிப்படையில் ஒண்ணு கேட்கிறேங்க. முன்னெல்லாம் ஒரு இடத்துல ஒரு சண்டை நடந்தா, ஒரு இடத்துல ரெண்டு பேர் சட்டையை பிடிச்சிக்கிட்டாங்கன்னா ஏன்னு கேட்க பத்து பேர் இருப்பாங்க. ஏன் அது இந்த சமூகத்தில் குறைந்து போனது? அதுதான் இந்த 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 மரணத்திற்கு முதல் படி. மக்களிடத்திலே ஒரு இடத்திலே ஒரு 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 அசம்பாவிதம் நடக்க போகிறது என்று சொன்னால் அதை ஏனென்று கேள்வி கேட்டு அதை சரி செய்வதற்கு பத்து பேர் அன்னைக்கு வந்தா, ஏன் இன்னைக்கு அந்த பத்து பத்து பேர் வரமாட்டேன்றான்? அந்த மனநிலை எங்கே போனது? அந்த கூட்டு மனநிலையை அழித்தது யார்? அதை ஒழித்தது யார்? அதை யார் அழித்தது? அதை யார் ஒழித்தது?
அந்த மனநிலை எங்க போச்சு? எல்லாம் முடிஞ்ச பிறகு பலதை பேசுறாங்க, முடிஞ்ச பிறகு பலதை பேசுறாங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன், அன்னைக்கு தெருவழியா ஒருத்தர் நடந்து போனாருன்னா அவர் தண்ணி கேட்டா மோர் கொடுப்பாங்களாம். பல வீடுகள்ல யாராவது நடந்து போறவங்களுக்கு தாகம் எடுக்கும்னு சொல்லி தண்ணி பானையும் மோர் பானையும் வைத்திருப்பார்கள். அந்த சமூகம் இன்றைக்கு எங்கே போனது? நான் கூட இந்த வீடியோக்கள்ல பேச பேசக்கூடிய ஒரு பேச்சு கேட்டேன். ஆமா, அன்றைய காலகட்டங்கள்ல மாநாட்டுக்கு வருபவர்கள் குழந்தைய தொட்டியில கட்டி போட்டுட்டு படுத்திருப்பாங்களாம், கீழே பெண்கள், பக்கத்துல ஆண்கள் எல்லாரும் படுத்திருப்பாங்களா. எந்த வித்தியாசமும் இல்லாம அப்படி தலைவர்களுடைய பேச்சை கேட்பதற்கு அந்த காலத்துல வந்தாங்க. இந்த காலத்துல இப்படி எல்லாம் நடக்குதுன்னு சொல்லி பேசுனாங்க. ஏன் நடக்கிறது? அதை யாராவது நம்ம சிந்தித்திருக்கிறோமா? ஒன்று. இரண்டாவது, அந்த கூட்டத்தை நடத்தக்கூடியதான தலைவன் ஏற்கனவே சாவு நடந்திருக்கு. மாநாட்டுல மூன்று நான்கு என்று சொல்லுகிறார்கள், சாவு நடந்திருக்கு அப்படிங்கிறப்ப அப்படின்னு சொல்றப்ப அந்த தன்னை பின்பற்றி வரக்கூடிய தொண்டர்களுக்கு ஒரு அறிவிப்பு, ஒரு போதனை குறைந்தபட்சமா ஏதாவது ஒன்று செய்திருக்கலாம்ல. உங்களுடைய பாதுகாப்பை முதலாவது நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்கள், பாதுகாப்போடு கூட என்னை பார்ப்பதற்கு வாருங்கள். சரி, அவர் அங்கேருந்து வராரு. மக்கள் இவ்வளோ நெரிசல்ல இருக்காங்கன்னு தெரியும். தேவாசீர்வாதம் என்று சொல்லக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரி ஒரு அறுபது மீட்டருக்கு முன்பாகவே நிற்க சொல்லி அவரை சொன்னதாக நம்ம கேள்விப்படுறோம். அது உண்மையாக இருக்குமே ஆனால், அது உண்மையோ இல்லையோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த விஜய் குறைந்தபட்சம் இவ்வளோ மக்கள் கூட்டம் இருக்க, இதுக்குள்ள நம்ம வண்டியை விட்டா அவங்க ஜாம் ஆயிடுவாங்களே, அப்படியே வச்சு அழுத்துற மாதிரி இருக்குமே, நம்ம கொஞ்சம் கூட்டம் இல்லாத இடத்துல நின்று கொள்ளுவோம் என்று ஏன் அவருக்கு அந்த சிந்தனை வரவில்லை? அடுத்தது, அந்த லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி அப்படி ஆன் பண்ணி அதை நிறுத்தி திரும்ப போட்டு அதை நிறுத்தி திரும்ப போட்டு ஒரு சிறு பிள்ளையை போல அவர் விளையாண்ட விதம் என்ன? விஜய் அவர்களே, நீங்கள் ஒரு அரசியல் தலைவரா இல்லை எப்படி? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்முடைய சரத்குமார் இருக்காங்களே, அவங்க வந்து எங்களுடைய கட்சியோடு கூட கூட்டணியில இருந்தாங்க, மக்கள் நீதி மையத்தோடு. அவங்க வராங்க, அந்த கட்சி பரப்புரைக்காக வராங்க. எங்கன்னு கேட்டீங்கன்னா கோயம்புத்தூர்ல. அவங்களுக்காக ஒரு பாயிண்ட்ல நான் தான் பேசுறேன். அடுத்த பாயிண்ட்டுக்கு அவங்க போறாங்க, என்ன அந்த பாயிண்ட்டுக்கு பேச, அடுத்த பாயிண்ட்ல நான் அவங்களுக்கு முன்னாடி போய் பேசணும். கூட்டத்தை க்ரௌடை வந்து புல் பண்றதுக்காக, க்ரௌடை சேகரிப்பதற்காக, கூட்டத்தை சேர்த்து வைப்பதற்காக பேசணும். நான் அடுத்த அந்த பாயிண்ட்ல போய் அண்ணனுக்காக பேசுறேன். பேசி முடிச்சாச்சு, கூட்டம்லாம் இருக்காங்க, அண்ணன் வந்துட்டாங்க, அண்ணன் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது என் பக்கம் திரும்பினாங்க. நான் அவங்கள அப்படி பார்த்து ஹாய் அப்படின்ட்டேன் அப்படின்னு சொன்னேன்.
சொன்ன உடனே அவங்க அப்படி என்னை பார்த்து நான் ஹாய் அப்படின்னு சொன்ன உடனே நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, இந்த மைக்கை அப்படி பிடிச்சிருந்தாங்க தெரியுமா, இந்த மைக்கை மைக்கை பிடிச்சிருந்தாங்க. அந்த மைக்கை அப்படி கீழே இறக்கி ரெண்டு கையால எனக்கு அப்படி கும்பிட்டாங்க. அதுல எனக்கு என்ன தெரியுமா, அண்ணன் அண்ணன் மூலமா நான் படித்தது என்ன தெரியுமா, தம்பி நீ ஹாய்னு சொல்ற பத்தியா, அது இந்த இடத்துல நான் அரசியல்வாதியா இருக்கிறேன், நான் உனக்கு ஹாய்னு சொல்ல முடியாது. அதை வந்து அது வந்து ஒரு சினிமா துறையில நான் இருக்கும் பொழுது ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா நான் ஹாய்னு தம்பி உனக்கு சொல்லியிருப்பேன். இப்ப நான் இருக்கிறது அரசியல்வாதி அப்படிங்கிற களத்துல இருக்கிறேன், அதனால நான் உன்னை கும்பிடுறேன்பா, உனக்கு வணக்கம் செலுத்துறேன். பண்பாடு, பண்பாடு ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினையை நான் அவரிடத்தில் கற்றுக்கொண்டேன். நான் வந்து சொன்னேன் வெளியில, ஒரு மனுஷன் உயர போறான்னா சும்மாலாம் கிடையாதுயா, அந்த மனுஷன் ஏதாவது இருந்தா தாயா வெளில போ மேல வர முடியும். இந்த மாதிரி சரத்குமார் அவ்வளவு பண்பாடாய் நடந்து கொண்டார் அப்படின்னு சொல்லி இன்ன வரைக்கும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதன் மூலமாக நான் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டேன். எந்த தளத்துல எப்படி இருக்கணும், அரசியல்வாதிங்கிற தளத்துல நீ அரசியல்வாதியை போல் இருப்பதற்கு உனக்கு தெரியவில்லை என்று சொன்னால் அந்த இடத்துக்கு வரக்கூடாது, வரக்கூடாது, வரக்கூடாது. நான் ஒரு இடத்துல ஒரு கோர்ஸ் ஒன்று படித்தேன். அந்த படிக்கும்போது அதை எனக்கு எனக்கு கற்றுக் கொடுத்த அந்த நிறுவனத்தினுடைய தலைவர் என்ன அடிக்கடி சொல்லுவாரு, என்ன உனக்கு இந்த காரியத்தை செய்ய முடியும்னா திறமை இருந்தால் செய், இல்லை அப்படின்னு சொன்னா பொட்டி கடை வச்சு பொழைச்சிக்க, உனக்கு நான் பணம் தரேன்னு சொல்லுவேன். எனக்கு இல்லை, எல்லோருக்கும் அதை சொல்லுவார், எல்லோருக்கும் அதை சொல்லுவார், எல்லோருக்கும் அதை சொல்லுவார். அப்போ ஒரு இடத்துக்கு நான் வர்றேன் அப்படின்னு சொன்னா அந்த இடத்தினுடைய அனைத்து பகுதிகளையும் நிரப்புவதற்கு எனக்கு தகுதி இல்லை என்கிற பட்சத்திலே நான் வரக்கூடாது. இல்லை வந்துவிட்ட பிறகாவது அதை நான் கற்றுக்கொண்டு அதை அடைக்கக்கூடிய திறன் வாய்ந்தவனாய் இருக்க வேண்டும். ஆபத்துக்களை எல்லாம் வந்த பிறகு நான் கற்றுக்கொள்கிறேன் என்பவன் கத்துக்குட்டி, கத்துக்குட்டி. ஆபத்துக்கள் வந்த பிறகு கற்றுக்கொள்கிறேன் என்பவன் கத்துக்குட்டி, கத்துக்குட்டி. இதை இதை நான் எந்த இடத்துல இருந்து சொல்லுகிறேன் தெரியுமா? எனக்கு அவர் எதிரி அல்ல. நான் அந்த மக்களின் இறந்து போன அந்த நாற்பது பேரின் இடத்திலிருந்து நான் சொல்லுகிறேன். அந்த ஆத்துமாக்கள் இன்றைக்கு நான் பேசுவதை போலத்தான் கதறும், அப்படித்தான் கதறும். விஜய் அவர்களே, நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது, நிறைய இருக்கிறது. தயவு செய்து கற்றுக்கொண்டு வாருங்கள். அடுத்தது, உங்க கூட யாரை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு கணக்கு இருக்கிறது. ஐயா, நீங்கள் அரசியல் களமாட போகிறீர்கள், அரசியல் களமாட போகிறீர்கள். நீங்கள் எலி பிடிக்க போகல, பூனை பிடிக்க போகல, எறும்பு பிடிக்க போகல, புலி பிடிக்க போறீங்க. நீங்க புலி பிடிக்க போறீங்க. அப்ப யார பக்கத்துல வச்சுக்கணும்னு ஒண்ணு இருக்கு. ஆதவ அர்ஜுனுக்கு என்ன தெரியும்? புஸ்ஸி ஆனந்துக்கு என்ன புரியும்?
என்ன சார், உங்ககிட்ட யாராவது மிகப்பெரிய படிப்புல, அனுபவத்துல, பக்குவத்துல, இல்ல பண்பாடு தெரிந்தவர்கள், மரபு புரிந்தவர்கள் யார் இருக்கா? ஒரு ஆளை சொல்லுங்களேன், ஒரு ஆளை சொல்லுங்கள். ஆலோசனை இல்லாத இடம், நீங்க புரிஞ்சுக்கிடுங்க, ஆலோசனை இல்லாத இடம் சீர்கெட்டு போகும் என்று தத்துவம் சொல்லுகிறது. திரும்ப சொல்றேன், ஆலோசனை இல்லாத இடம் சீர்கெட்டு போகும் என்று தத்துவம் சொல்லுகிறது. ஆலோசனை எல்லாருக்கும் தேவைப்பா, எல்லாருக்கும் தேவை. அந்த ஆலோசனை கொடுக்கிற இடத்துல நீங்க யாரையுமே வச்சில்லையே. ஒரு பெரிய கூட்டம், ஒரு திரண்ட கூட்டம். இந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு இந்த தமிழ்நாட்டை எப்படி அரசியல் படுத்தலாம், எப்படி அரசியல் படுத்தலாம். விஜய், நீங்க தோத்துட்டீங்க. நான் இதை சொல்வதற்கு நீங்க வருத்தப்பட்டாலும் சரி, உங்க மேல எனக்கு அன்பு உண்டு. நீங்க இந்த இடத்துல தோத்துட்டீங்க. நாங்கள் மையத்தை சார்ந்தவர்கள். திராசி நடுமுள் அடிக்க வேண்டிய இடத்துல சரியாக அடிப்போம், அணைக்க வேண்டிய இடத்துல அழகாய் அணைப்போம். நாங்கள் மையத்தை சார்ந்தவர்கள். சரி சரி விஜய் சார், உங்களுடைய அரசியல் இனி நீங்க நல்லா இருக்கணும், நல்லா அரசியல் வரணும், ஜெயிக்கணும். இப்படி ஒரு பழி இனிமே வராதபடிக்கு தயவு செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களை சுற்றி நல்லவர்களை, சிறந்தவர்களை, திறமையானவர்களை வைத்துக் கொள்ளுங்கள். அது எங்கள் மக்கள் நீதி மையத்தினுடைய ஒரு வேண்டுகோள். வைத்துக் கொள்ளுங்கள். மக்களுக்கு இனி இப்படி ஒண்ணு நடக்கக்கூடாது. சரி, இப்ப நம்ம அரசுக்கு வருவோம். யாரா கேட்டுங்க, நம்மளை பத்தி என்ன வேணா பேசுறதுங்க. நான் கேட்க கேள்வி ஒண்ணுதான். அஞ்சு மாவட்டத்துல அழகா நடத்திட்டு வந்த விஜய் ஏன் இந்த கரூர் மாவட்டத்துல மட்டும் நடந்துச்சு? இதுதான் கேள்வி. இந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஆமா, இந்த ஒரு இந்த இந்த கேள்வியை கேட்பதற்கு எங்களுக்கு நியாயம் இருக்கிறது. ஏனென்றால் ஏன் அங்க அங்க இருக்கிறது யாருங்க? அங்க இருக்கிறது யாரு? பாலாஜி. அங்க இருக்கிறது யாரு? அவரு. இப்ப விஜய் அந்த இடத்துல பத்து ரூபாய் அப்படின்னு சொல்லி அதை நாங்க விரிவா பேசுவாங்க. பத்து ரூபாய் அப்படின்னு நாங்க பேசும் பொழுது செந்தில் பாலாஜியுடைய பெயரை சொல்லும் பொழுது ஏங்க செருப்பு வருது? ஏன் செருப்பு வருது? அப்ப அந்த யார் என்ன வேணாலும் திட்டட்டுமே, அவங்களுடைய கருத்தை கருத்தாய் எதிர்கொள்வதற்கு திறன் இல்லாதவன் அரசியலில் இருப்பதற்கு அருகதையற்றவன். யாருடைய கருத்தையும் ஏற்றுக்கொள்வதற்கு திறனற்றவன் அரசியலில் இருப்பதற்கு தகுதியற்றவன். ஏன் கல்லு வருது? இப்ப எங்களுக்கு சந்தேகம் வருதா இல்லையா? அங்க எல்லா மீட்டிங்கிலும் எல்லா கூட்டத்திலையுமே அதிமுக கூட்டங்கள்லையும் ஆம்புலன்ஸ் வருது. சரி, இந்த கூட்டத்துல இருபது ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்றாங்க. தேவையில்லாம ஆம்புலன்ஸ் சுத்திக்கிட்டே இருந்துச்சுன்றாங்க. இவர் நிக்கும் போதே ரெண்டு ஆம்புலன்ஸ் உள்ளுக்கு வருது. இவருடைய வண்டியே ஜாம்ல இருக்கு, இன்னும் ரெண்டு வண்டி வந்தா எவ்வளவு ஜாம் ஆகும்? இதை ஏற்பாடு செய்தது யார்?
நான் ஒரு விஷயத்தை நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், மையத்திலிருந்து நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒன்றரை ஒன்றரை லட்சம் தமிழர்களுக்கு மேலாக முள்ளி வாய்க்காலில கொன்று குவித்தார்கள். இருபத்தி ரெண்டு நாடுகள் சேர்ந்து. அதற்கு அடிப்படை காரணம் நம்முடைய காங்கிரஸ் ஆட்சி என்பது எல்லோருக்குமே தெரியும், எல்லோருக்குமே தெரியும். இன்னைக்கு அந்த காங்கிரசுடைய நிலை என்ன? இன்னைக்கு அது சோனியா அம்மாவுடைய நிலை என்ன? இன்னைக்கு ராகுலுடைய நிலை என்ன? ஏன் எத்தனை முறை குட்டிக்கரணம் அடித்தாலும் சோனியா அவர்களுடைய, ராகுல் அவர்களுடைய, சோனியா குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் வெல்லவே வெல்லாது. ஏனென்று சொன்னால் அந்த நூற்றி அந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு மேலான ஈழ தமிழர்களுடைய ரத்தம். சார், இதை நீங்க அரசியல்னு கூட நினைக்க வேணாம் சார். நான் ஒரு சமூக பிரச்சனையை ஒரு தார்மீக அடிப்படையில நான் பேசுறேன். அந்த ரத்தம் இந்த பூமியில் இருந்து கூப்பிட்டுக் கொண்டே இருக்கும், இந்த பூமியிலிருந்து கூக்குரலிட்டுக் கொண்டே இருக்கும், கூக்குரலிட்டுக் கொண்டே இருக்கும். அது தனக்கான பழியை வாங்கிக் கொண்டே இருக்கும், வாங்கிக் கொண்டே இருக்கும், வாங்கிக் கொண்டே இருக்கும். இது பிலாசபி, இது பிலாசபி, இது பிலாசபி, இது தத்துவம். யாரும் தத்துவத்தை வெல்ல முடியாது. பேசலாம், வெல்லவே முடியாது. இன்னைக்கு பாருங்க, கோயில் கோயிலா கோயில் கோயிலா போயிட்டு இருக்காங்க அந்த துர்கா அம்மா, துர்கா ஸ்டாலின் அவர்கள். அது அவர்களுடைய ஆன்மீகம். இந்த நாற்பது இரத்த பலிய எங்க கொண்டு போய் சேர்க்க போறீங்க? எங்க கொண்டு போய் சேர்க்க போறீங்க? எங்க கொண்டு போய் சேர்க்க போறீங்க? நான் சொல்றது ஐயா முதல்வர் அவர்களே உங்களுக்கு புரியும். அது செந்தில் பாலாஜியின் தொகுதி. ஏன் அந்த இடத்துல அப்படி நடந்திருக்க வேண்டும்? ஐந்து மாவட்டங்கள்ல நடக்கல, ஏன் அங்க நடக்க வேண்டும்? ஏன் அங்க நடக்க வேண்டும்? இந்த கேள்விக்கு பதில இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய விசாரணைகள் சொல்லும் என்று நான் நாம் நம்புவோம் நம்புவோம். இது சொல்றாங்க, அவர் வந்து முப்பது முப்பத்தி ஒன்பது உயிர் போயிடுச்சுன்னு கத்தும் பொழுது ஒரு பதிலும் சொல்லாம போயிட்டாருன்னு. அப்படி விஜய் போனதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அவர் கரூரிலே, கரூர் என்ற அந்த ஊரிலே தங்காமல் இருந்ததற்கும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்காமல் இருந்ததற்கும் என்ன காரணம் என்று சொல்லுகிறீர்கள்? ஏதோ ஒரு சூழ்ச்சி நடந்து விட்டது, நம்மளை ட்ராப் பண்ணிட்டாங்க, நம்மளை மாட்டிட்டாங்க, எப்படியாவது இங்கேருந்து தப்பிக்கணும். சரியா? அவர் எந்த ஒரு லாயர்கிட்ட கேட்டிருந்தாலும் சரி, எந்த ஒரு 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 வக்கீல்கிட்ட கேட்டிருந்தாலும் சரி, சரி இல்லை யாராவது ஒரு நல்ல சிறந்தவங்கள்ட்ட கேட்டிருந்தா என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க? இது ஏதோ இது சூழ்ச்சியை போல் தெரிகிறது, நீங்க அங்க இருக்க வேண்டாம், வந்துடுங்க, எதா இருந்தாலும் மக்களை பிறகு போய் நம்ம மக்கள்கிட்ட உணர்த்தி கொள்ளலாம். விஜய் அன்றைக்கு பதிலே சொல்லாமல் அவசரமாக கிளம்பி போனதற்கு காரணம் மேலும் தான் ஏதாவது ஒரு சூழ்ச்சியில் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான். நாங்கள் மையத்திலிருந்து பார்க்கிறோம், மையத்திலிருந்து பார்க்கிறோம். எங்கள் அருமையான முதலமைச்சர் அவர்களே, நம்மெல்லாம் கூட்டணி கூட்டணியில தான் இருக்கிறோம். ஆனாலும் எங்களுக்கு ஆழமாய் எங்களுக்கு மனதிலே பட்டதை, நாங்கள் சரியென்று புரிந்து கொண்டதை சொல்லக்கூடிய நிலையிலே நாங்கள் இருக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் மக்கள் நீதி மையத்தை சார்ந்த சார்ந்தவர்கள், நேர்மையின் கொம்பனின் தம்பிகள். நீங்க செந்தில் பாலாஜி இந்த இந்த விஷயத்திலே, இந்த நாற்பது பேர் இறந்த விஷயத்திலே செந்தில் பாலாஜி குற்றம் உள்ளவரா குற்றம் இல்லாதவரா என்பதை நிரூபிக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது என்று மக்கள் நீதி மையத்தின் வாயிலாக நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம், கேட்டுக்கொள்ளுகிறோம். ஏனென்றால் அந்த நாற்பது இறந்து போன உயிருக்கு உயிருக்கு வாயில் அதன் வாயாய் நாங்கள் பேசுகிறோம். அதிலே செந்தில் பாலாஜிக்கு சம்மந்தம் இருக்கிறதா இல்லையா என்று எங்கள் முதல்வர் அவர்கள் தயவு கூர்ந்து அதை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். நாங்கள் செத்து போன இறந்து போன அந்த நாற்பது உயிர்களின் வாயாய் பேசுகிறோம் மக்கள் நீதி மையத்தை சார்ந்த நாங்கள். நேர்மை என்பது தராசின் நடுமுள், தராசின் நடுமுள். நான் எல்லாத்தையும் விலாவாரியா விளக்க விரும்பல. எங்களுடைய எல்லாத்தையும் பார்த்துட்டோம். நிறைய மணித்துளிகளை செலவழித்து நிறைய செய்திகளை பார்த்து எங்களுக்கான சந்தேகங்களை நாங்கள் உறுதியாக வெளிப்படுத்தி இருக்கிறோம் இந்த காணொலியின் மூலமாக. மக்கள் நீதி மையத்தைச் சேர்ந்த நாங்கள் மையத்திலிருந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறோம். தயவு கூர்ந்து இந்திரா காந்தி அவர்களுடைய குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய இரத்த பழி ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய அவர்களுடைய குடும்பத்துக்கு வந்துவிடக் கூடாது என்கிற கரிசனையும், எங்கள் தலைவரை நேசிக்கிற துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் மீது எங்களுக்கு இருக்கிற அன்பின் நிமித்தமும், எங்களுடைய தலைவருக்கு மதிப்பளித்து நல்ல இடத்தில் வைத்திருக்கிற முதலமைச்சர் மீது எங்களுக்கு எங்களுக்கு இருக்கிற அன்பின் நிமித்தமும், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுடைய ஸ்டாலின் அவர்கள் தான் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று எங்களுடைய தலைவரின் ஆவலில் ஆவலில் ஆவலோடு சேர்ந்து நாங்களும் விரும்புகிறோம். உங்களுடைய குடும்பமும் நன்றாக வாழையடி வாழையாக வளர வேண்டும். தயவு கூர்ந்து நல்லெண்ண செய்யுங்கள். நீங்கள் அனுபவத்தில், வயதில், வாழ்க்கையில் என்னை காட்டிலும் பெரியவர். நான் இதை குறை சொல்லவில்லை. குறை சொல்லுவதோ குற்றப்படுத்துவதோ எங்கள் வேலை அல்ல. நாங்கள் ஆன்மாவிலிருந்து பேசுகிறோம். அந்த இறந்து போன நாற்பது பேரின் ஆன்மாவாக நாங்கள் பேசுகிறோம். ஐயா, இந்த இரத்தப்புழைக்கு யார் காரணம் என்பதை கண்டுபிடியுங்கள். யார் காரணம் என்று உண்மை உங்களுக்கு புரியும் பொழுது அவர்களை தூக்கி போடுங்கள். ஐயா, இந்த இரத்தப்பழி உங்கள் மீது வந்துவிடக்கூடாது. நன்றி, வணக்கம். நாளை நமதே.